ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம மணக்க மணக்க ரசம் வைக்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து அம்மியில் வந்து நச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. எல்லாம் வந்து ரொம்ப நைக்கக்கூடாது, பாதி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம புளிக்கரைச்சலை அதில் ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம தாளிக்க போகிறதில்ல, அப்படியே கொதிக்க வைங்க. உண்மையிலேயே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் ரெண்டுமே சேர்த்துட்டு அடுப்பில் வந்து வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு இது வந்து கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ வாங்க, அடுப்பில் வச்சாச்சு. அது வந்து லைட்டாக பொங்குறப்ப நம்ம வந்து என்ன செய்யலாம், கொத்தமல்லி அதில் தூவி அப்படியே விட்டுலாம். ஃபைனலாக நம்ம வந்து எண்ணெய் அதில் ஊற்றிட்டு இறக்கணும் அப்படின்னா மணக்க மணக்க வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரசம் வந்து ரெடி ஆயிரும். உப்பு வந்து ஃபைனலாக சேர்த்துக்குங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்ற போகிறோம், லாஸ்ட்டாக தான் ஊற்ற போகிறோம். ஊற்றியாச்சு, அதுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு ரசம். இந்த மாதிரி ரசம் நீங்களும் வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Okay, bye.